அவுதுல்லாஹி ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் ஒரு கணக்கில் 762வது நாளை எட்டுகிறது. இதில் அடுத்தடுத்து வரக்கூடிய நிகழ்ச்சிகள் தான் நமக்கு மிகவும் முக்கியம். இதில் நான் இதற்கு முந்தைய காணொலியில் உங்களுக்கு ஹமாஸ் போராளிகள் 200 பேர் ஒரு பொறிக்குள் சிக்கிக் கொண்டார்கள். ரஃபாவில் உடல்களை தேட சென்றவர்கள் எல்லோ லைனுக்குள்ளால இஸ்ரேலின் அனுமதியை பெற்றுத்தான் சென்றார்கள் என்றாலும் பாடியை தேடணும்டா இடம் கொடுன்னு தான் போனாங்க. இருந்தாலும் அவர்களை திருப்பி வரவிடாமல் குண்டுகளை போட்டு அந்த இடத்தை மூடுவதற்கான முயற்சிகள் நடந்தது. அதனால் அவர்கள் வெளியிலே வருவதற்கு ஹாடார் கோல்டின் என்ற பழைய இராணுவ அதிகாரி 2014 போராளிகளால் கைது செய்யப்பட்டவர், அவரை விட வேண்டும் என கேட்டார்கள். அவர் இப்போ உயிரோட இல்லை, அவரையும் இவன் குண்டு போட்டதில் கொன்னுட்டான். இப்போ பிரச்சனை என்னன்னா, நெதன்யாகுவுக்கு இப்படிப்பட்ட முக்கியமான அதிகாரிகள் காணாமல் போனது ஒரு ரெக்கார்ட்ல இல்லையடா, ஹெர்சி ஹெல்வி ஞாபகத்தில் இருக்கு. இப்போ ஹெர்சி ஹெல்விட்ட கேட்டு இயால் சமீர், இப்போ இருக்கக்கூடிய சீஃப் ஆஃப் ஸ்டாஃப், அந்த ஹெர்சி ஹெல்வி இதுக்கு முன்னாடி இருந்த சீஃப் ஆஃப் ஸ்டாஃப், அவர் போதுமான அளவுக்கு காசா யுத்தத்தை வெற்றிகரமாக நடத்தலைன்னு இவன் வெளியில் தள்ளினான். அதுக்கப்புறம் தான் இயால் ஜமீருங்கிறவரை கொண்டு வந்தான். இந்த இயால் வந்து இப்போ இவர் என்ன சொல்றாருன்னா, அதே ஹர்தார் கோல்டின்ங்கிற ரொம்ப முக்கியமான அதிகாரி, அவருடைய உடலை தந்து விட்டால் 200 பேரையும் விட்டுருவோம் அப்படின்னு சொன்னார். இப்போ இருக்கிற உடம்புல இன்னும் 2 பாடியை கொடுத்துருக்காங்க அழைத்து செல்லப்பட்டவர்களை. மொத்தம் 28ல 22 கொடுத்துட்டாங்க. நேற்று ஒரு பாடியை கண்டுபிடிச்சிருக்கேன், கொடுத்தா 23 ஆச்சு. அது ஹேண்ட் ஓவர் ஆச்சா இல்லையாங்கிற தகவல் இல்லை. அதனால நம்ம 22ஓட நிறுத்திக்கிடுவோம். இது முடிஞ்சா இந்த 28ஐயும் கொடுத்துட்டாங்கன்னா அடுத்தடுத்த இதுக்கு போயிடும். இப்போ சுஜயாவில் தான் ஒன்றை கண்டுபிடிச்சிருக்காங்க, ஒரு பாடியை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுல என்ன நடந்திருக்குன்னா, இந்த பொறியில் சிக்கினவர்கள் இது இஸ்ரேலுக்கு கோபம் என்னன்னா, இஸ்ரேலு இவங்க எங்கெல்லாம் சுரங்கப்பாதைக்கு உள்ளால போய் டெட் பாடியை தேடுறாங்களோ அதெல்லாம் அப்படியே தன்னுடைய ட்ரோன்ஸ் மூலம் வேவு பார்த்து தன்னுடைய டார்கெட்டட் பிளேஸாக மாற்றிக்கிட்டான். அப்போ என்ன செய்வான், இந்த சுரங்கப்பாதைகளை அழிப்பதற்கு குண்டு போட்டே அழிச்சிடலாம் இன்னொரு முடிவுக்கு வந்தான். இதனால ஹமாஸ் போராளிகள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், ஒரு இடத்துல போற மாதிரி காட்டுறது, இன்னொரு இடத்துல தோண்டி எடுக்கிறது.
இப்படி பல தளங்கள்ல ஏமாத்திருக்காங்க. இவன் என்ன செய்தான், இவனுடைய டார்கெட்டுக்கு ட்ரோன்ஸ் மூலம் சேர்த்துக்கிட்டு இருந்த இடத்துல அவங்க உண்மையிலே பாடியில தேடல நடிச்சாங்க. வேற இடத்துல தேடினாங்க, எடுத்துட்டாங்க, பாடியை எடுத்துட்டாங்க. இது கூடவே இப்போ அவனுக்கு தெரிஞ்சு போச்சு, ஆஹா நம்ம பைத்தியக்காரன் ஆகிட்டானோடா அப்படின்னு. அதனால தான் ரஃபால உள்ளவங்களை பிளாக் பண்ணியிருக்கான். இப்போ ரஃபால அந்த 200 போராளிகள் இருக்காங்க பாருங்க, அவங்க வந்து திரும்பி வரும்போது அவங்கள திரும்ப விட்டுறேன். ஆனால் திரும்பி வரும்போது அவங்க கையில் ஆயுதம் இருந்தால் இங்கே இஸ்ரேலிய இராணுவத்தினரை கொலை செய்திருவாங்க. ஏன்னா எல்லோ லைன் இஸ்ரேலுக்கு கட்டுப்பாட்டில் உள்ள பகுதி அப்படின்னு ஒரு பீதியை கிளப்பிடலாம். இப்போ ட்ரம்ப் தலையிட்டு என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், நீ வந்து அவர்களை அந்த 200 பேரையும் சேஃபாக ரெட் கிரசண்ட் வேனில் ஏற்றி அனுப்பிடணும். எங்கே அனுப்பணும்? இப்போ அதை வந்து ரெட் லைனுக்கு, இந்த எல்லோ லைனுக்கு அப்பால் உள்ள பகுதிகளுக்கெல்லாம் என்ன பேருன்னா, அது ஒரு நீல கோடு மாதிரி தான் வரும். என்ன பேருன்னா ஹமாஸ் கண்ட்ரோல்டு ஏரியா. இதை ட்ரம்ப்பே இந்த வார்த்தையை சொல்லார். அவங்க ஹமாஸ் கண்ட்ரோல்டு ஏரியாவுக்கு சேஃபாக வந்துடணும். ஆனால் ஆயுதத்தை அமெரிக்காவினுடைய ஒரு வெஹிக்கிள் கூட எஸ்காட்டுக்கு போகும். அந்த இதில் ரெட் கிரசண்ட்டுக்கு பார்வைகளையே வச்சிடணும். அந்த ஆயுதங்களை நீங்கள் இங்கே வந்த பிறகு எங்கள்கிட்ட ஒப்படைச்சிடணும்னு சொன்னாங்க. அவங்க ஒப்படைக்க முடியாதுன்னாங்க. சரி, ஒப்படைக்காண்டாம். அப்போ நீங்கள் ரெட் கிரசன்ட் வேனில் ஏறி ஆயுதங்களை தனியாக வைத்து விட்டு நீங்கள் வேனில் இருக்கும்போது கையில் உங்கள்கிட்ட ஆயுதம் இருக்கக்கூடாது, இல்லாமல் நீங்கள் வெளியே வந்து விடுங்க, அவர்களை வெளியே விட்டு விடுன்னு சொல்லி இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுத்துருங்க. இப்போ இஸ்ரேல் ஒத்துக்கிட்டு இருக்கு. இஸ்ரேல் என்ன செய்யறான், அந்த 200 பேர்ல கொஞ்சம் பேர் என்னுடைய விசாரணைக்கு தேவை, அதிகமான இஸ்ரேலிய இராணுவத்தினரை கொண்டவர்கள் அதில் இருக்கிறார்கள்னு சொல்லியிருக்கான். அதெல்லாம் இல்லை, 200 பேர் இங்கே வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு நெத்தன்யாகுட்ட ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ இந்த போர் நிறுத்தத்தை எக்காரணத்தையாவது உடைச்சேன்னா அதுக்கு பிறகு நாங்கள் ஒன்றை காப்பாற்றிட்டு இருக்க முடியாது. இந்த போர் நிறுத்தம் நிரந்தரமானது என்பதை தெரிந்து கொள். அதில் எந்த அளவுக்கு ஒன்றும் அவங்கள்ட்ட நீ இந்த மாதிரி வாக்குறுதி மீறதை வச்சுக்காத. நீ என்ன சொன்ன, எல்லோ லைனை கிராஸ் பண்ணி அவங்க வந்து பாடியை தேடலான்னா தேடினாங்க, கண்டுபிடிச்சாங்க, தந்தாங்க. அப்போ அதுக்கு பிறகு எல்லோ லைனை கிராஸ் பண்ணி அவங்க ஏரியாவுக்கு அவங்க வந்துடுறதுக்கு நீ விடுறதுல என்ன பிரச்சனை? அதனால உனக்கு பயமா இருந்தா, கையில் ஆயுதம் இருந்தா அவங்க இஸ்ரேல் இராணுவத்தினர் திடீர்னு தாக்கி கொண்டுருவாங்கன்னு பயமா இருந்தா ஆயுதத்தை அவங்க கையில இல்லாம நான் வெளியில கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது செயல்பட்டு தான் என்னங்கிறது நமக்கு இன்னும் ஒரு நாளையில தெரிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இது ஒரு கன்வின்சிங் பிளானாக தெரியுது. ஹமாஸும் ஒரு வேளை ஒத்துக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறோம். அந்த ஹார்லான் கோல்டின் பாடி வந்து இப்போ இவனை யாரா நத்தியானுக்கோ துரத்த ஆரம்பிச்சு எல்லாரும் கேட்குறாங்க, இவ்வளோ முக்கியமான ஹை லெவல் ஆஃபீஸர் அவன், இவ்வளோ முக்கியமானவன் 2014 இருந்து இன்னைக்கு 2025 11 வருஷமா நீ தேடவே இல்லையே, எங்க இந்த 11 வருஷத்துல இந்த 2 வருஷத்தை கழிச்சிருங்க, 9 வருஷம் காசாவே உன்னுடைய செக்யூரிட்டி, அவங்களுடைய போலீஸு, அவங்களுடைய நிர்வாகம் அப்படிதான் இருந்தது. அவங்களுடைய நிர்வாகம் ஆனாலும் உனக்கு ஒன்று கீழே உள்ள ஒரு 4 முனிசிபாலிட்டியாக தான் இருந்தது. அது ஒரு காசா ஒரு முனிசிபாலிட்டி அவ்வளோதான் இருந்தது. இது வரைக்கும் நீ கவலைப்பட்டு அவங்கள கொண்டு வராமல் இருந்தது தவறுங்கிறது இப்போ அவனை போட்டு இது பண்ணு. இப்போ இவங்க வந்து கேரண்டி கொடுத்துடலாம், ஹார்ட் அண்ட் கோல்டினோட பாடியை தாரோம் அப்படின்னு சொல்லி கேரண்டி கொடுத்துடலாம். ஆனால் இவங்களுக்கு அந்த பாடி எங்கே இருக்குன்னு இனிமேல் அதை தேடுறதுல வேற இந்த ரெண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையில் தள்ளி போகுங்கிறதுனால அவங்க அந்த வாக்குறுதியை கொடுத்தமாக தெரியவில்லை. ஏதோ அவங்க வெளியில வந்துருவாங்கங்கிற நம்பிக்கை மட்டும் பெரிதாக வளர்ந்திருக்கிறது. அதுக்கு பிறகு வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம் வந்து 44 புதிய டிஸ்ட்ரிபியூஷன் சென்டர் ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி காசா மக்கள் எல்லோருக்கும் ஓரளவுக்கு உணவுப் பொருள் போகிறது. இப்படி சொல்றதுனால இஸ்ரேல் வந்து கொடுக்க வேண்டிய அனுப்ப வேண்டிய உணவுப் பொருட்களை அனுப்பலை. இது வரைக்கும் 4453 ட்ரக்ஸ் தான் உள்ள போயிருக்கு. இப்போ 2 நாளாக இந்த கேஸ் போகிற தளங்களை அடைச்சிட்டான். ரெண்டு கிராசிங்கில் தான் போகுது, 2 ஓப்பனிங் தான் இருக்கு. அதில் கேஸ் போகிறத தடுத்து வச்சிருங்க. அதை வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனும் ஐக்கிய நாடுகள் சபையும் மற்றவங்களும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மார்க்கெட் இயங்குது, பேங்கிங் இயங்குது. இப்போ என்னன்னா அடுத்தால பாலஸ்தீனர்களுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்குது. எத்தனை அமைப்பு இருக்குங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். அது என்னன்னா இந்த international commission to support the hospital Palestinian ரைட்ஸ்ன்னு ஒன்று இருக்கு. ICSPR, international commission to support Palestinian ரைட்ஸ்ன்னு ஒன்று. அவங்க வந்து எஜுகேஷனில் அதிகமாக கவனம் செலுத்துகிறாங்க. இப்போ ஸ்கூல் எஜுகேஷன் ஓரளவுக்கு செட்டில் ஆகிட்டு, எப்படி அங்கங்கே இடிபாடுகளில் ஸ்கூலு, நடைபாதைகளில் ஸ்கூலு அப்படிதான் சொல்லணும். அடுத்தது எங்கெல்லாம் ஸ்கூலெல்லாம் ஷெல்டராக இருந்தால் அதில் கொண்டு போட்டானோ அந்த இடத்துல ஒரு மாதிரி ஸ்கூல் ஆக்கி ஸ்கூல் நடக்குது. இப்போ காலேஜ் எஜுகேஷன் ஓப்பன் ஆகிட்டு அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்க. காலேஜ் எஜுகேஷன் ஓப்பன் ஆகிட்டு இப்போ இந்த யுத்தம் தொடங்கும் போது நிறைய பாலஸ்தீன இளம்பெண்கள் இது மெடிசின் படிச்சுட்டு இருந்தாங்க. அவங்க இந்த போர்க்காலத்தில் அந்த எஜுகேஷன் நின்று போச்சு. 3வது வருஷம், 4வது வருஷம், 2வது வருஷம்னு படிச்சுட்டு இருந்தவங்களுடைய கல்வி நின்று போச்சு. அந்த கல்வியை அவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இவங்கெல்லாம் இந்த காயம்பட்டவர்கள் அவங்க இவங்களுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் எய்டெல்லாம் செய்ய ஆரம்பிச்சு இப்போ அவங்க மெடிக்கல்லாம் ஃபுல்லாக ட்ரெயின் ஆயிட்டாங்க. அதனால அவங்க தெரிஞ்ச வரைக்கும் இப்போ அவங்கள்ட்ட ஃபுல்லாக 4 வருஷம் முடித்தவங்களெல்லாம் இப்போ மெடிக்கல் எஜுகேஷனை அடுத்த ஜெனரேஷனுக்கு கொண்டு போகிறதுக்கு தொடங்கி விட்டார்கள். இருந்தாலும் கல்வியிலையும் நம்ம பாலஸ்தீன மக்கள் செய்யக்கூடிய தியாகங்களை எல்லோரும் பாராட்டுகிறார்கள். அந்த குழந்தைகள் செய்யக்கூடிய தியாகம், அதாவது சில சமயங்களில் உணவு இப்போ எல்லா இடமும் கிடைக்குதுங்கிற இது இருந்தாலும் அவங்க உணவை பற்றி கவலைப்படல, கல்வியை பற்றி கவலைப்படுவாங்க. நம்ம கொடுக்கிற அந்த மிக குறைவான வசதி உள்ள கிளாஸ் ரூம்லையும் அடசலா உட்கார்ந்து கல்வியில கவனம் செலுத்துறாங்க. சாதாரணமாக அந்த சூழ்நிலையில எப்படிடா இதை விட்டு வெளியில போகணும்னு தான் இருக்கும், கிளாஸை விட்டு வெளியில போகணும்னு தான் இருக்கும். ஆனால் அந்த மக்கள் கல்வியிலே அதிகமாக ஆர்வம் செலுத்துகிறார்கள். அதை பார்க்கும்போது மிகப்பெரியதொரு அநியாயம் இதுவரைக்கும் நடந்து விட்டது, இப்பொழுது அதை நாம் காப்பாற்றி விட்டோம் என்ற உணர்வு வருகிறது என்று அந்த கல்வியில கவனம் செலுத்துகிற இந்த commission to support Palestinian rights வந்து சொல்லுது. ரொம்ப நெஞ்ச தொடக்கூடிய அளவில் சொல்லிருக்காங்க. அந்த குழந்தைகள் கல்வியில காட்டுற ஆர்வம் எங்களை மலைக்க செய்கிறது. அவ்வளவு கஷ்டத்துலையும், அவ்வளவு கஷ்டம் இங்க. சரி, ஃப்ரீயா இருக்கக்கூடிய நம்ம நாட்டுல எல்லாம் கூட காலையில சிற்றுண்டி போடுறோம், தமிழ்நாடு போட ஆரம்பிச்சு அதை இப்போ எல்லாரும் போட ஆரம்பிக்கிறாங்க. அப்பந்தான் வேலைக்கு போகாம என்ன செய்வாங்க, ஏழை எளியவர்கள் தங்களுடைய குழந்தைகளை வேலைக்கு அனுப்பாமல் இங்க பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புவாங்கன்னு. அங்க இது கூட இல்லை. ஆனா அந்த குழந்தைகள் ஓடி ஓடி போய் எங்கெல்லாம் கல்வி, எங்க கல்விக்கூடம் நடக்குதோ அங்க போய் அந்த கல்வியை கற்றுக்கொள்கிறார்கள். நான் அதை அணிந்திருக்கக்கூடிய உடலை, இந்த ட்ரெஸ்ஸை பற்றி உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். அடுத்தது இந்த ஹிந்து ரஜப் குரூப்பு ஜெர்மனில இன்னும் 2 சோல்ஜருக்கு மேல ஜெனோசைடு குற்றத்தை அந்த கோர்ட்ல போட்டிருக்காங்க. அவனும் வந்து எப்படிடா தப்பி ஓடலாம்னு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். கிரீஸ்ல 1000 இஸ்ரேலிய டூரிஸ்ட்டை அப்படியே பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. கப்பல்லையும் ஏற முடியல, லாட்ஜில் இருந்தும் வெளியில வர முடியாம அப்படியே லாட்ஜ் பண்ணி வச்சிருக்காங்க. இதையெல்லாம் நத்தியானுகுனுடைய தோல்வி, பயங்கரமான தோல்வி. அதை நத்தியானுகு வெளியில காட்டிக்கிட்டதே இல்லை, மீடியாக்களும் அதை பத்தி பேசுறதே இல்லை. எப்படி வெளியில உள்ள யூதர்கள் சியோனிஸ்டுகளும் யூதர்களும் சியோனிஸ்டுகளும் இப்போ இருக்க இஸ்ரேலுக்கு எதிராக இருக்கிறார்கள் என்று நத்தியானு சும்மா லெபனான் யுத்தத்தை காட்டி கோர்ட்ல வந்து ஒழுங்கா அட்டன் பண்ண மாட்டாங்கன்னு கோர்ட் மார்ஷல் வந்து நேற்று ஜெருசலம் கோர்ட்ல குறை சொல்லியிருக்காங்க. இவன் கேட்டா நான் இப்போ வார் ரூமை மேனேஜ் பண்ண போறேன், ஏன்னா காசால தான் நின்று போச்சுல, நீ தானே அநியாயம் பண்ணிட்டு இருக்க, நீ ஒரு வயலேஷன் பண்ணி, அதனால காசா யுத்தம் நின்று போன பிறகு உனக்கு வார் கிரைசிஸ் இருக்குன்னு சொல்ல மாட்டோம், அதனால நீ கோர்ட்ல இருக்கணும்னு கோர்ட்டு சொல்லுதே. இவன் என்ன செய்யறான், திடீர்னு புறப்பட்டு கோர்ட்ல இருந்து வெளியில போயிடறான். கோர்ட்டு அனுமதி இல்லாமல் வெளியில போய் 2 கண்டெம்ட் ஆயிருக்கு. கோர்ட்ல இருந்து நேராக வெளியில போயிட்டு என்னன்னு கேட்டால் வார் ரூம்ல போய் உட்காந்துக்கிட்டான். யுத்தம் நடக்கக்கூடிய யுத்தத்துல போய் இருந்தா அங்க எங்கன்னு சொல்லிட்டு இருக்கான். இதை வச்சு காப்பாத்துறான்னு நேற்று ஒரு அறிக்கையை போட்டாங்க. இப்படி தன்னை காப்பாற்றி கொண்டிருக்கிறான் என்று ஒரு அறிக்கையை போட்டிருக்கிறார்கள். அதனால் அங்க பயங்கரமான நெருக்கடியில இருக்கான். இருந்தாலும் லிக்விட் பார்ட்டிக்கு அவர் தான் இன்னும் தலைவரான். அடுத்தால கூகுள் வந்து இந்த பாலஸ்தீன உரிமைகளை பேசக்கூடியவங்களை எல்லாம் யூடியூப் பாலஸ்தீன உரிமைகளை பேசுபவர்களோட உரைகளை எல்லாம் நீக்கிட்டு இருக்கான் பயங்கரமா. அப்ப நம்ம இதுவும் நிறைய அடிபட்டிருக்க வாய்ப்பு இருக்கு, அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. அடுத்தது பிரான்சிஸ் அல்பென்சாங்கிற இந்த அம்மாவுக்கு எத்தனை அவார்டு கொடுத்தாலும் தகும். நம்ம இப்போ வைகரையில் கவர் ஸ்டோரியாவே அந்த சகோதரியை தான் போட்டிருக்கோம், சாதனை பெண்ணுன்னு. இது வரைக்கும் ஏறத்தாழ ஒரு 60-70 அறிக்கை, ஹியூமன் ரைட்ஸ் அறிக்கையை உலகம் முழுவதும் பரபரப்பாக்கி விட்டுட்டு, அதுக்கு மேலே ஹேக் குரூப்னு ஒன்று நடத்துது. அதில் தனி பாலஸ்தீன அமையம் வரைக்கும் 8 நாடுகளை கொண்டு அந்த ஹேக் குரூப்பும் செயல்படும்னு சொல்லுது. நேற்று வந்து இப்போ நடக்கிற பீஸ் இந்த 20 அக்டோபர் 7ல இருந்து இன்னைக்கு நவம்பர் 7 வரைக்கும் வச்சுக்கிட்டேங்க. நவம்பர் 7 வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த 27 நாள் அமைதி வந்து அமைதியே இல்லை, நித்தமும் தாக்கிட்டு தான் இருக்கேன்னா அது பத்தின முழுமையான ஒரு தகவலை எடுத்து போட்டிருக்கிறார்கள். வெஸ்ட் பேங்க்ல அக்டோபர்ல மட்டும், ஜெருசலத்துல அக்டோபர்ல மட்டும் 18,963 பேர் அல் அக்ஸா பள்ளிவாசலுக்குள்ளால் அத்துமீறி நுழைந்திருக்கிறார்கள். அது நேற்று 67 பேர் போயிருக்காங்க. இதெல்லாம் ஒழுங்கா அழகா பட்டியல் போட்டுக்கிட்டு இருக்காங்க. 340 ஒலிவ் ட்ரீ அட்டாக், அதாவது அங்கே நிற்கக்கூடிய ஒலிவு மரங்களின் மீது 340 தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள்ங்கிற அந்த பட்டியலும் வந்திருக்கிறது. அதனால ஹமாஸ் போராளிகள் எங்களுக்கு இனிமே நிறைய வேலை வெஸ்ட் பேங்க்ல இருக்கே, நாங்கள் இங்க போர் நிறுத்தத்தில் ஈடுபட்டு விட்டோம் என்பது மேற்கரையில் இஸ்ரேலர்களை எதிர்த்து போராடுவதில் இருந்து எங்களை தடுக்காது என்று அறிவித்திருக்கிறார்கள். இப்படி அல்குத்ஸோடைய பிரச்சனை உலக அளவில் பெருசாக இருக்கணும், அரபு நாடுகள் அதில் கவனம் செலுத்திருக்கணும். ஆனால் போராளிகள் குழுவும் ஈரானும் ஹூத்தீஸும் இவங்க மட்டும்தான் வந்து அதில் கவனம் செலுத்துகிறார்கள். ஹூத்தீஸும் ஒரு வாரமாக அவங்கள்ட்ட சகிதானவர்களை பற்றிய ஒரு பெரிய மாநாட்டை நடத்தி கொண்டு இருக்கிறது. அதில் ஒரு அதிர்ச்சியான தகவலை சொல்லியிருக்கி, 20 வருஷத்துல அமெரிக்கா யமனுங்கிற சின்ன நாட்டில் மட்டும் 30 லட்சம் பேரை கொலை செய்திருக்கு. 20 வருஷத்துல 30 லட்சம் பேரை கொலை செய்திருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால் எங்களுடைய ஜிஹாது தொடரும், எங்களுடைய போர் அமெரிக்காவுக்கு எதிராக தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.